வாழ்க்கையில் குறைகள் வருவது இயல்பானது. யாருக்கும் குறையில்லாத வாழ்க்கை இல்லை. ஒருவருக்கு பணமில்லை என்ற ஏக்கம், இன்னொருவருக்கு நிம்மதியில்லை என்ற வேதனை, மற்றொருவருக்கு உடல் நலமில்லை என்ற கவலை. மனிதன் எப்போதும் ஏதோ ஒன்றை இழந்துவிட்டேன் என்ற எண்ணத்திலேயே ஓடிக்கொண்டிருக்கிறான். செல்வமில்லாதவர் பணத்தை தேடி ஓடுகிறார். பணம் இருந்தும் மன அமைதி இல்லாதவர் நிம்மதியை தேடி ஓடுகிறார். எல்லாம் இருந்தும் உடல் நலம் குன்றியவர் ஆரோக்கியத்தை தேடி ஓடுகிறார். ஆனால் உண்மையில் இவை எல்லாவற்றையும் அனுபவிக்க உதவும் அடிப்படை ஒன்று மட்டுமே, நல்ல உடல்நிலை. நோயற்ற உடலே குறையற்ற செல்வம். அது இருந்தால்தான் செல்வமும் சந்தோஷமும் உறவுகளும் அர்த்தமடைகின்றன. இறைவன் நமக்கு ஆரோக்கியமான உடலை கொடுத்திருக்கிறார் என்றால் அதைவிட பெரிய வரம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. நமக்கு கிடைத்த இந்த உடலை பேணி பாதுகாப்பது நம் கடமை. உடல் நலம் சீர்குலையும் போது மனமும் தளர்ந்து விடுகிறது. எனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று சிந்தித்து மனம் உலர்ந்து போவதற்குப் பதிலாக, இதிலிருந்து எப்படி முன்னேறலாம் என்று சிந்திக்க ஆரம்பித்தாலே வாழ்க்கை மாறத் தொடங்கும். முயற்சி இல்லாமல் மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் இறை நம்பிக்கை இல்லாமல் மன உறுதி இல்லை. நாம் செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்து கொண்டே இறைவனின் அருளை நம்பி தியானம் செய்தால் தடைகள் படிப்படியாக விலகும். இறைவன் எப்போதும் முயற்சிக்கும் மனதிற்கே துணை நிற்பார். இன்றிலிருந்து நடந்ததை நினைத்து மனம் சோரவிடாதீர்கள். இருக்கும் உடல்நிலையை மதியுங்கள். சிந்தித்து செயல்படுங்கள். மனதை பலப்படுத்துங்கள். ஆரோக்கியமும் நம்பிக்கையும் சேர்ந்தால் எந்த குறையும் வாழ்க்கையில் வெற்றியாக மாறும். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கிறது.